அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமையில காரடையான் நோன்பு. காரடையான் நோன்பு மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நாள். கணவனை யமனிடமிருந்து மீட்டெடுத்த சத்தியவான் சாவித்திரி கதை தெரியும் தானே? அவள் பக்தியுடனும் முழு ஈடுபாட்டுடனும் இந்த விரதத்தை கடைபிடித்து கணவனை மீட்டார். கணவனின் உயிர் காத்தார். தீர்க்க சுமங்கலி வரம் பெற்றார். கணவனுக்கு நீண்ட ஆயுள் வர காரணமானார். தாலி நிலைக்க பெற்றால் அவளின் அடியொற்றி காலகாலமாக பெண்கள் இருக்கும் விரதம்தான் காரடையான் நோன்பு எனும் மகத்துவம் மிக்க விரதம். காரடையான் நோன்பு என்றால் காரடை செய்வார்கள். ஆனால் காரையடை படையிடுதலால் மட்டும் இந்த பெயர் வரலங்க. கார் என்றால் கருமை, இருள் என்றும் யமலோகம் எப்படி இருக்கும் என்பதன் குறியீடும் தான். அடையான் என்றால் அடையாதவன், அதாவது யமலோகத்தை அடையாதவன். அப்படி யமனால் அழைத்துச் செல்ல முடியாதபடி தங்களின் கணவன்மார்களை கார் அடையனாக, யமலோகத்தை அடையாதவனாக வைத்திருக்க வேண்டி அம்பாலை சக்தியை பிரார்த்தனை செய்யும் விரதம்தான் இந்த காரடையான் நோன்பு. இந்த நாளில் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அம்பிகையின் படம் எதுவாக இருந்தாலும் அம்பிகைக்கு மஞ்சள் மாலை சாற்றணும். விரலி மஞ்சளை வாங்கி மாலை போல் தொடுத்து, ஒற்றை படையில மாலை போல் தொடுத்து அந்த மாலையை அம்பிகைக்கு சாற்றி வழிபட்டால் உங்கள் கணவரின் அன்பும் பாசமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் கணவர் நீண்ட ஆயுளை பெறுவார். பதினாறு செல்வங்களும் தேடி வரும். நீங்கள் நினைத்த காரியமெல்லாம் நினைத்தபடி நடக்கும். ஒரு வீட்டில் மனைவிக்கு பிடித்த மாதிரி கணவன் நடந்து கொண்டால் எல்லா விஷயமுமே கண்டிப்பாக வெற்றி தாங்க. அந்த குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இருக்காது, பணத்தட்டுப்பாடு இருக்காது, ஒற்றுமையோடு சந்தோஷமாக இருக்கும் அந்த குடும்பம். இந்த நாளில் எல்லா பெண்களும் செய்யக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை நீங்களும் தவறாமல் செய்யுங்க. அந்த மஞ்சள் மாலை அடுத்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் அம்பிகையோட கழுத்திலே இருக்கட்டும். அதன் பிறகு எடுத்து அதை நீங்கள் பொடி பண்ணி மூஞ்சில் முகத்தில் பூசுறதுக்கு, அடுத்தது பார்த்தீங்கன்னா தாலிக்கயத்தில் பூசுறதுக்கு, நிலைவாசலுக்கு பூசுறதுக்கெலாம் பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பணம் சேர பணவசியம் உண்டாக பணவசிய அக்ஷய மூட்டை உங்களுக்கு தேவைப்பட்டாலும், சர்வமும் சகலமும் வசியமாக சர்வ சகல வசிய தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த காரடையான் நோன்பு நாளை தவறு விடாதீங்க. உங்கள் இல்லத்தில் மகிழ்ச்சியை உண்டாக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். தவறாமல் இந்த நாளில் செய்யக்கூடிய எளிமையான சூட்சம் பரிகாரங்களை மட்டுமாவது செய்யுங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.